வணக்கம் அன்பர்களே, வேதாத்திரிய யோகாவில் உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் வாழ்க வளமுடன் என்று ஒரு சிந்தனை கருத்தை காணலாம். தவம் தியானம் செய்வதால் வரக்கூடிய நன்மைகள் என்ன என்று பார்க்கலாம். இந்த உலகெங்கும் தவம் தியானம் என்பது நிகழ்ந்து கொண்டே இருக்கிறது. ஒரு வகையில் மனதை அமைதிப்படுத்தக்கூடிய தவம் என்ற ஒரு நிலைப்பாடுதான் பெரும்பகுதியாக இருக்கிறது. யோகத்தில் வரக்கூடிய தவம் செய்யும் பொழுதுதான் நான் யார் என்ற வினாக்கான விடையை தேடக்கூடிய பயிற்சியாக செய்கிறோம். வேதாந்த முறைப்படி இப்பொழுது சொல்லப்படுகின்ற இந்த யோக பயிற்சிகள் என்று சொல்லுகின்ற உடற்பயிற்சி வழியாக செய்யக்கூடிய தவம், meditation என்ற ஒரு பெயரில் அமைதியாக உட்கார்ந்து எதுவும் சிந்திக்காமல் இருந்தால் போதும் என்று சொல்லுவார்கள். ஒரு அமைதியான இசையை கேட்பது, ஏதேனும் ஒன்றை யோசித்துக் கொண்டே இருப்பது, அல்லது படிக மாலைகளை உருட்டிக்கொள்வது, அல்லது ஏதேனும் நடனம் செய்து கொண்டே தவம் செய்வது, இப்படி பல வகையாக இந்த தவத்தை செய்கின்றார்கள். ஒரு சில தவ முறைகள் சிரித்து கொண்டே இருந்தால் அது ஒரு தவமாக சொல்கிறார்கள். இப்படி அவர்களுக்கு பிடித்த ஒன்றை செய்வதன் மூலமாக மனதை அங்கே குவிக்கிறார்கள். மனம் ஒன்றுபடுகிறார்கள், மனக்கூர்மையை உருவாக்குகிறார்கள். ஆனால் இது யோகத்தில் சொல்லக்கூடிய தவம் அல்ல. இது பொதுப்படையாக மனதை பக்குவப்படுத்துகின்ற ஒரு வழிமுறைதான். இந்த வழிமுறை உதவுமா என்று பார்க்கும் பொழுது ஒரு அளவிற்கு உங்களுக்கு ஒரு தோற்றத்தை உருவாக்கி கொடுக்கும். மனம் பழகினால் கூட அதில் நிலைத்து நிற்க முடியாது. நீங்கள் செய்கின்ற அந்த நேரம் மட்டும் மனம் ஓர்மை கிடைக்குமே தவிர அதை விட்டு நீங்கள் விலகிவிட்டால் அது வழக்கமான பாதையில்தான் இயங்க ஆரம்பித்துவிடும். ஒரு உதாரணமாக, உங்களுக்கு பிடித்த ஒரு பாடலை கேட்கும் பொழுது உங்கள் மனம் அமைதியாக இருக்கும். அந்த பாடல் முடிந்துவிட்டால் வழக்கம் போல இயங்கிவிடும். அதுபோல உங்களுக்கு பிடித்த ஒரு ஒரு காட்சி, நகைச்சுவை காட்சி, பிடித்தமான ஒரு நிகழ்ச்சி, இப்படி இதை பார்த்தாலும் உங்கள் மனம் அந்த நேரம் மட்டும் அமைதியாக இருக்கும், ஒரு நிறைவாக இருக்கும், ஒரு சந்தோஷமாக இருக்கும். அதற்கு பிறகு வழக்கமான ஒரு நடைமுறைக்கு வந்துவிடும். உங்களுக்கு பிடித்ததை சாப்பிட்டால் கூட மனம் கொஞ்ச நேரம் அமைதியாக இருக்கும். சாப்பிட்டு முடித்துவிட்டால் வழக்கமான கவலைகள், தொந்தரவுகள், பிரச்சனைகள் வந்துவிடும். எனவே இந்த மாதிரியான ஒரு பொதுவான தவமுறை உலகத்தில் இருக்கிறது. அது உங்களுக்கு முழுமையை தராது. ஆனால் யோக சாதனையில் இந்த குண்டலினி யோகா என்று சொல்லக்கூடிய தவமுறைதான் முழுமையான ஒரு மாற்றத்தை உங்களுக்கும் உங்கள் மனதிற்கும் கொடுக்கும். அந்த யோக தவமுறை, குண்டலினி ஏற்றி உயர்த்தி செய்யக்கூடிய அந்த தவமுறை, அதுவும் பல வழிகளில் உண்டு. தானாக உயர்த்தி கொள்ளுதல், வாசியோகம் என்ற மூச்சு பயிற்சி வழியாக உயர்த்தி கொள்ளுதல், ஒரு மந்திரம் சொல்லி உயர்த்தி கொள்ளுதல், தேவதைகளை நினைத்து உயர்த்தி கொள்ளுதல், தவம் செய்யும் பொழுது ஆசனம் செய்து கொண்டே உடலை குலுக்கி குலுக்கி ஒரு துடிப்பை உருவாக்கி அந்த துடிப்பு மூலமாக குண்டலினியை உயர்த்தி கொள்ளுதல், இப்படி எல்லாமே உண்டு. இந்த பயிற்சிகள் வழியாக குண்டலினி ஒரே நேரத்தில் ஆக்னை என்ற ஆறாவது நிலைக்கு வந்துவிடாது. படிப்படியாக ஒவ்வொன்றாக ஒவ்வொரு நிலைகளாக ஒவ்வொரு ஆதாரமாக ஏற்றிக்கொண்டே வந்து பிறகுதான் ஆறாவது இடமான ஆக்னை சக்கரத்திற்கு வந்து நிற்கும். இதற்கு குறிப்பிட்ட காலம் வரும். நம்முடைய முயற்சி தேவை, அதற்கான ஆர்வம் தேவை, அதற்கான சூழ்நிலை தேவை, ஒரு கட்டுப்பாடு, மன ஒருமை எல்லாமே தேவை. ஆனால் வேதாத்திரியத்தில் ஒரு குருவானவர் அல்லது அவரிடம் கற்றுக்கொண்ட ஒரு ஆசிரியர், பேராசிரியர் தன்னுடைய சக்தியை கொண்டு ஒரு மனிதருடைய குண்டலினி சக்தியை எழுப்பி நேரடியாக ஆக்னை சக்கரத்திற்கு கொண்டு வந்து நிறுத்திவிடுவார். உடனடியாக ஒரு பத்து நிமிடம் பதினைந்து நிமிடத்திற்குள் இந்த மாற்றம் நிகழ்ந்துவிடும். இப்படியான தவம்தான் ஒரு முழுமையை நமக்கு கொடுக்கும். நம்மை யாரென்று அறிவதற்கான ஒரு ஆரம்ப நிலையை இது உருவாக்கி தரும். இப்படி ஏற்றப்பட்ட இந்த குண்டலினி சக்தி ஏற்றம் கொடுத்து கொண்டே இருக்கும். ஆனால் நாம இயக்கும் பொழுதோ வேறு ஒரு பயிற்சிகள் மூலமாக இயக்கும் பொழுதோ அந்த குண்டலினி தன்னுடைய வலிமையை குறைத்து மீண்டும் பழைய இடத்திற்கு போய்விடும் அல்லது தடுத்து நின்றுவிடும், எங்கேயாவது நின்றுவிடும். அது வேறு ஒரு சிக்கலை நமக்கு உருவாக்கி கொடுக்கும். எனவே அந்த மாதிரி தவம் பழகுவதில் ஒரு கவனத்தை வைத்துக் கொள்ள வேண்டும். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் அதை செய்வதில் தவறில்லை. ஆனால் நீங்கள் தொடர்ந்து பயணிக்க வேண்டியது அவசியமாகிறது.
இப்படி இந்த தவ முறைகள் அதனுடைய பலன்கள் என்ன என்று பார்க்கும் பொழுது, இதனுடைய முக்கிய நோக்கம் நம்மை அறிவது என்றாலும் அதற்கு முன்னதாக இந்த மனதை நாம் பழக்க வேண்டும். மனம் தன்னுடைய இயக்கத்தில் இருந்து ஒரு நிலைக்கு வர வேண்டும். எப்பொழுதும் மனம் இயங்கிக் கொண்டே இருக்கும். நாம் தூங்கும் நேரம் தவிர மற்ற எல்லா நேரமும் இயங்கிக் கொண்டே இருக்கும். அந்த இயக்கம் இப்போதுள்ள நவீன விஞ்ஞானத்தில் அளந்து வைத்திருக்கிறார்கள். ஒரு நொடிக்கு பதினாலு சுற்று முதல் நாற்பது சுற்று வரை இயங்கிக் கொண்டே இருக்கக்கூடியது ஒரு சராசரியான மனநிலை. இந்த பதினான்கு சுற்று குறைந்தால், அதாவது பதிமூன்று பன்னெண்டு என்று வந்தால் நமக்கு தூக்கம் வந்துவிடும் என்று சொல்லலாம். இப்பொழுது தவம் செய்யும் பொழுது என்ன ஆகிறது என்றால், தூக்க நிலை வந்தாலும் நாம் விழித்திருக்கிறோம். மன அலைச்சுழல் நொடிக்கு பதினான்கில் இருந்து பதிமூன்றாக குறைகிறது. இப்படி இந்த மனத்தை பழக்கப்படுத்துவதுதான் இந்த தவத்தின் முக்கிய நோக்கம். அதன் வழியாகத்தான் நாம் நான் யார் என்ற கேள்விக்கான விடையை நாம் அறிகிறோம். இப்பொழுது இந்த தவத்தில் ஒரு பொதுவான நல்ல மாற்றங்கள், நன்மைகள் என்ன என்று பார்க்கலாமா? தவம் செய்வதால் மூச்சு வாங்கி வெளியிடும் வேகம் குறைகிறது. வழக்கமாக நாம் மூச்சை வேகமாக எடுத்துக்கொண்டே இருப்போம். அது நமக்கு தெரியவும் தெரியாது. நீங்கள் வேகமாக நடந்தாலோ ஓடினாலோ மூச்சு வேகம் அதிகரிக்கும். சிலருக்கு பொதுவாகவே வேகம் அதிகமாக இருப்பதை காண முடியும். அதுபோல இந்த மூச்சு வாங்குவதில் இரண்டு விதங்கள் உண்டு. வயிற்றின் வழியாக மூச்சு வாங்குவது, அதாவது வயிற்றின் மேலான ஒரு பகுதி உதரவிதானம் என்று சொல்வார்கள். இந்த உதரவிதானம் சுருங்கி வருவதுதான் சரியான மூச்சு. அதுவல்லாது மார்புக்கூடு மட்டும் சுருங்கி விரிந்தால் அது சரியான மூச்சு இல்லை என்று சொல்லுவார்கள். அப்படி அந்த மூச்சு ஒரு முழுமையான மாற்றத்தை தருவதற்கு இந்த தவம் நமக்கு உதவுகிறது. அதன் வழியாக இதய துடிப்பு மிகச்சரியாக வருகிறது. ஒரு வயதிற்கு எப்படி துடிக்க வேண்டுமோ அந்த அளவிற்கு மிகச்சரியாக வந்துவிடும். இந்த மூச்சுக்காற்று, இதய துடிப்பு, இந்த இரண்டின் வழியாக ஆயுளும் கூடுகிறது. அப்பொழுது தவம் செய்தால் மனித ஆயுள் கூடுகிறது என்று அர்த்தமாகிறது. அடுத்ததாக இரத்த அழுத்த நோய்கள் குறைகிறது. நம்முடைய வாழ்க்கையில் சராசரியாக இந்த இரண்டு விஷயங்கள் இருக்கும். ஒன்று குறை இரத்த அழுத்தம், இன்னொன்று உயர் இரத்த அழுத்தம். இந்த இரண்டுமே தவம் செய்வதால் குறைகிறது. ஏனென்றால் மனமும் மூளையும் அமைதியாகிறது. இந்த அமைதியால் உடலும் அமைதியாகிறது. இந்த நிலைகளால் இரத்த ஓட்டம் இயல்புக்கு வந்து நிற்கிறது. உடலில் உள்ள எல்லா நரம்புகளுக்கும் ஒரு புத்துணர்ச்சி கிடைத்துவிடும். அடுத்ததாக உடலில் சராசரியாக இருக்கக்கூடிய வெப்பநிலை கூடினாலும் குறைந்தாலும் சமநிலைக்கு வரும். பிறகு இயல்பான உடல் வெப்பத்திற்கு வந்துவிடும். ஒரு தவம் செய்து முடித்தால் ஒரு நாள் ஒரு இரவு தூங்கி எழுந்தால் எப்படி உற்சாகம் இருக்குமோ, ஒரு ஓய்வு கிடைத்து உற்சாகம் இருக்குமோ, அது போன்ற ஒரு உற்சாகம் தவம் செய்த பிறகு கிடைக்கும். உடல் இயக்கங்களில் இருக்கக்கூடிய செல்கள் இயங்கிக் கொண்டே இருப்பது பொதுவானது. அதற்கு பிறகு அந்த செல்கள் தன்னிலை இழந்து புதிய செல்கள் உருவாகும். இழந்த செல்கள் தேங்கி போனால் அது ஒரு நோயாக மாறும். ஆனால் தவம் செய்தால் அந்த இறந்த செல்கள் உடனடியாக வெளியேற்றப்படும். புதிய செல்கள் இன்னும் உற்சாகம் கொண்டு இயங்கிக் கொண்டிருக்கும். அப்படியானால் நம்முடைய உடல் நிறைய மாற்றங்களை பெற்றுக்கொண்டிருக்கிறது என்று சொல்லலாம். அடுத்து மனதின் குவிப்பு கூர்மை அதிகமாகிறது. இதனால் மனதின் ஆற்றல் அதிகமாகிறது. மூளையில் இயக்கப்படாத சில செல் பகுதிகள், தொகுதிகள் இயக்கம் பெறுகின்றன. மனித மூளையில் குறிப்பிடத்தக்க இயக்கம் இருந்தால்தான் நம்முடைய எண்ணம், சொல், செயல் சரியாக இருக்கும். இந்த மாற்றத்தை இந்த தவம் நமக்கு உருவாக்கி கொடுக்கிறது. அதுபோல மனதின் சிந்தனை மிகச் சரியாக இருக்கும். எது உங்களுக்கு வேண்டுமோ, இயல்பாக தேவையோ அதை நீங்கள் நினைத்தால் அதை உண்மையாக நீங்கள் பெற முடியும். ஒரு சந்தேக தீர்வு, ஒரு ஆராய்ச்சி, ஒரு திட்டங்கள், இப்படியெல்லாம் நீங்கள் இயங்கினால் மிகச்சரியாக அதை உருவாக்கி கொள்ள முடியும். அதுபோல மனம் தொடர்ந்து இந்த தியானத்தின் வழியாக நுணுகி நுணுகி நிற்க பழகினால் உங்களுக்கு இயற்கை ரகசியங்களை உணரக்கூடிய தெளிவு உங்களுக்கு கிடைத்துவிடும். உங்களிடம் உள்ள கேள்விகளுக்கு தானாக பதில் கிடைக்கும். ஒரு குழப்பம் இருந்தால் அந்த குழப்பத்திற்கு தீர்வு கிடைக்கும். உங்களுடைய எண்ணங்களை ஒழுங்குபடுத்திக் கொள்ள முடியும். உங்களுடைய சொற்களை ஒழுங்குபடுத்திக் கொள்ள முடியும். உங்களுடைய செயல்களை ஒழுங்குபடுத்திக் கொள்ள முடியும். இதன் வழியாக உங்களுடைய வாழ்க்கை சீராகும். ஒரு கவலையற்ற, சோம்பலற்ற, ஒரு உற்சாகமான மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழ முடியும். உங்களை பார்த்து மற்றவர்களும் அதை பரிமாறிக்கொள்ளக்கூடிய அளவிற்கு உங்களுடைய பழக்கம் வழக்கங்கள் மாறிவிடும். இத்தகைய தவ உண்மைகளை அறிந்து கொண்ட நாம் இனி தொடர்ந்து தவம் செய்ய பழகும். நல்ல நண்பர்களே, நாம் மீண்டும் அடுத்த ஒரு பதிவிலே சந்திப்போம். நன்றி. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
வணக்கம் அன்பர்களே, வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். வேதாத்திரிய சேனலோடு இணைந்து கொள்ளுங்கள். உங்கள் உடல் நலம், மனவளம், உயிர் வளம் பெருக்கிக் கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கையையும் பொருளாதாரத்தையும் உயர்த்திக் கொள்வதற்கான வழிகள் இங்கே சொல்லப்படுகின்றன. இன்றே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். வாழ்க வளமுடன்.